உன் தலைமகனை, என் அருமை நண்பனை, இந்த நாட்டின் சிறந்த அறிவாளியை, உயர்ந்த அரசியல்வாதியை வாழவை. தமிழ் உள்ளமே, கலைஞரை வாழ்த்துங்கள். உங்களோடு நானும் சேர்ந்து கொள்கிறேன். தமிழ் கலை உலகம் கலைஞர் அவர்களுக்கு, என் உயிர் நண்பனுக்கு ஒரு சிறந்த விழா எடுத்து, எவ்வளவோ பெரியவர்கள் இருந்தும் என்னை தலைமை தாங்க படித்தார்களே, இதைவிட அவர்கள் எனக்கு மாபெரும் சிறப்பினை செய்ய முடியாது. கலைஞர் அவர்களே, உங்களை பற்றி நான் எதை பேசுவது? உங்களை பேச நான் நானும் அதோடு சேர்ந்திருப்பேனே, அப்போது என்னையே புகழ்ந்து கொள்வதாகவே அதை பற்றி பேசுவதா? நாம் இருவரும் சிறு பிள்ளையிலே தஞ்சை மாநகரத்திலே தெரு தெருவாக சந்தோஷமாக பொறுப்பே இல்லாமல் அழிந்தோமே, அதை பற்றி பேசுவதா? அல்லது தஞ்சை கோவிலுக்கு சென்றோமே சாமி கும்பிட அல்ல காற்று வாங்குவதற்கு, அதை பற்றி பேசுவதா? பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்காக ஊர் ஊராக தெரு தெருவாக நாடகம் போட்டு வசூல் செய்தோமே, அதை பார் அதை பற்றி பேசுவதா? அல்லது அங்கு உணவு கிடைக்காமல் தள்ளாடினோமே, அதை பற்றி பேசுவதா? அல்லது அங்கிருந்து நாம் சென்னை வருவதற்கு பணமில்லாமல் தவித்த போது உங்கள் விரலிலே இருந்த மோதிரத்தை விற்று நாம் வீடு வந்து சேர்ந்தோமே, அதை பற்றி பேசுவதா? எதை பற்றி ஐயா பேசுவது? நாம் சினிமாவுக்கு வந்த பிறகு பராசக்தி எழுதினீர்களே, அந்த வசனத்தை பேசி நடித்தேனே, அந்த படம் வெளிவந்த பிறகு ஒரே இரவிலே வானத்திலே சென்றேனே, அதை பற்றி பேசுவதா? ஒரு சமயம் எனக்கு நீங்கள் எழுதி கொடுத்த வசனத்தை என் அருமை சகோதரர் எஸ் எஸ் ஆர் அவர்களை பேச வைத்தீர்களே, அதை பற்றி பேசுவதா? அதற்காக நான் உங்கள் மீது கோபித்துக் கொண்டேனே, அதை பற்றி பேசுவதா? பிறகு அதற்காக நீங்கள் கோபித்துக் கொள்ளாதே கணேசா, இதோ நான் எழுதி கொடுக்கிறேன் என்று அரை மணி நேரத்திலே ஒரு வசனத்தை எழுதி கொடுத்தீர்களே, அதை பற்றி பேசுவதா? காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது என்று எழுதினீர்களே. எண்ணூத்தி அறுபது அடி ஒரு ஷாட், ஒரு ரீலுக்கு ஆயிரம் அடிதான் உண்டு. இரண்டு ஷாட், ரெண்டு டேக்கு ஓகே. அப்போது உங்களுக்கும் எனக்கும் இடையே ஒரு போட்டி. உங்கள் எழுத்து சிறப்பாக இருந்ததா அல்லது நான் சிறப்பாக பேசினேனா என்று. ஆனால் மக்கள் சொன்னார்கள் இரண்டுமே.